கழுகுகள் தன்னுடைய லெவலை விட்டுட்டு இன்னொரு லெவலில் அது பறந்துக்கிட்டு இருக்கும்போது காகங்கள் எல்லாம் போய் அதுகிட்ட போய் கொஞ்சம் சேட்டை பண்ணுமா. ஆனால் அது உடனே என்ன செய்யுமா பாருங்க, இதனோடு கூட போராடுகிறதை நிறுத்திவிட்டு என்ன செய்ய ஆரம்பிச்சிருமா, உயரமான நிலைக்கு பறக்க ஆரம்பித்து விடுமா. நல்லா ஆமீன்னு சொல்லுங்களேன். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு செய்ய விரும்புகிற காரியம் என்ன தெரியுமா? உங்கள் லைஃப்பில் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நெருங்கவே முடியாத அளவிற்கு உங்களை உயரமான எல்கைகளிலே பறக்க வைக்க, வாழ வைக்க, உன்னதமான நிலையிலே வாழ வைக்க ஆண்டவர் விரும்புகிறார். அந்த நிலைக்கு நேராக நீங்கள் இப்போ பார்க்குற பிரச்சனை வர முடியாது, இப்போ பார்க்கிற வியாதிகள் வர முடியாது, இப்போ பார்க்கிற எதுவுமே வர முடியாது. எதுவுமே நெருங்க முடியாத உயரமான ஸ்தானங்களிலே கர்த்தர் உங்களை வாழ வைக்க விரும்புகிறார்.